ஆலயம் ஒன்றில் இந்த நிகழ்வு ஒவ்வொரு மாதமும் நடைபெறுது அப்படின்றது தான் முக்கியமான ஒரு விஷயம். இது வந்து ம மத வழிபாட்டு தலங்களுள் ஒன்றாகவும் தனித்தன்மை நீங்கா தோற்றத்துடனும் இந்த ஆலயம் காணப்படுது. இந்த ஆலயம் வந்து காமாக்கியா தேவிக்காக அர்ப்பணிக்கப்பட்ட ஐம்பத்தி ஓரு சக்தி பீடங்களுள் ஒன்றாகவும் கருதப்படுது. இந்த ஆலயம் வந்து எட்டாம் நூற்றாண்டிலிருந்து பதினேழாம் நூற்றாண்டுக்குள் கட்டப்பட்டதாக வரலாற்று சுவடுகள் சொல்லுது. மேலும் இந்த ஆலயம் கோச் வம்சத்தின் ஆட்சியாளர்களால் கட்டப்பட்டதாக சொல்லப்படுது. இந்த ஆலயத்திற்கு ஒரு புராண கதை கூட சொல்றாங்க. அதாவது சக்தி தேவி தன் ஆசை கிணங்க சிவபெருமானை கட்டி அணைக்க வந்ததாகவும், அப்போ சிவன் தாண்டவம் ஆடிக்கொண்டிருந்ததாகவும், அந்த நேரத்தில் சிவன் சக்தியின் உடலை சுமந்து கொண்டு தாண்டவம் ஆடியதால சக்தியின் கர்ப்பம் கலைந்ததாகவும் சொல்லப்படுது. அதோடு இல்லாமல் மாதவிடாய் சமயங்களில் எந்த ஒரு பூஜைகளும் எந்த ஒரு சடங்குகளும் நடத்தப்படுவதில்லை அப்படின்றதும் ஒரு முக்கியமான ஒரு தகவல். இருந்தாலும் இந்த சமயத்தில் பல பக்தர்கள் இங்கே வர்றாங்களாங்க. அதோடு இல்லாமல் இந்த ஆலயத்தின் பெருமையை பறைசாற்றுகின்றனர். ரொம்பவே அற்புதமான ஒரு ஆலயம், வித்தியாசமான ஒரு தோற்றம் அப்படின்னு சொல்கிறாங்க. மாதவிடாய் அந்த மூன்று நாட்கள் மூடப்படும் இந்த ஆலயம் மீண்டும் நான்காவது நாள் திறக்கப்பட்டு பெரிய முறையில் ஒவ்வொரு மாதமும் பூஜை கொண்டாட்டங்கள் அப்படின்னு நடைபெறுதான். இந்த கோயிலின் இயற்கை நீரூற்று இந்த மாதவிடாய் காலங்களில் சிவப்பு நிறமாக மாறுது அப்படின்றதும் ஒரு அதிசயம்தான். அதோடு இல்லாமல் தேவியின் மாதவிடாய் சுழற்சி காரணமாக ரத்தம் அவள் மேல் வழிவதாகவும், அதனால அந்த ரத்தம் வந்து அந்த மூன்று நாட்கள் சிலை முழுவதும் பரவுவதாகவும், அதனால தான் அந்த கோவில் அந்த மூன்று நாட்கள் மூடப்படுவதாகவும் ஒரு ஐதீகம். இவ்வளவு அற்புதங்கள் நிறைந்த இந்த ஆலயம், இந்த தகவல் வந்து உங்களுக்கு நான் சொல்லணும் அப்படின்னு ரொம்ப ஆசையோடு சொல்லியிருக்கேன். உங்களுக்கு இந்த ஆலயத்தை தரிசனம் செய்கின்ற வாய்ப்பு கிடைச்சா கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் தரிசனம் பண்ணிவிடுங்க. இன்றைக்கி இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ள தகவலாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். தவறாமல் உங்களுடைய கருத்துக்களை எங்களுக்கு பதிவு பண்ணுங்கள். இதே போல் வேறு ஒரு புதிய பதிவுடன் சந்திக்கும் வரை வணக்கம்.